Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம் தமிழ் வியூவர்ஸ். நம்முடைய தமிழ்நாட்டு பாரம்பரிய சமையல்ல வெங்காயம் சேர்க்காம நம்ம வந்து சமைக்கிறதே கிடையாது. இதுக்கு முக்கியமான காரணம் இந்த வெங்காயத்துல அதிகப்படியான மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்கு. வெங்காயம் மட்டும் இல்ல, வெங்காய சாறை கூட நம்ம வந்து அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்திட்டு தான் இருக்கும். இப்போ முடி உதிர்வு இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கும்போது இந்த வெங்காய சாறை ஸ்கேல்ப்ல மசாஜ் பண்ணிட்டு நம்ம அலசிட்டு வந்தோம்னா இந்த பிரச்சனை ஈஸியா கியூர் ஆயிடும். இன்னைக்கு நான் வந்து இந்த வெங்காய சாறை வேற எந்த விதத்துலலாம் நம்ம வந்து பயன்படுத்தலாம், இதனால என்னெல்லாம் உடல் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி தான் நான் இன்னைக்கு சொல்லலாம் இருக்கேன். முதலாவதா இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி இந்த வெங்காய சாறை உங்களுடைய பாதங்கள்ல ஒரு நல்லா 2 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிட்டு நீங்க படுத்தீங்கன்னா என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, இந்த வெங்காய சாறுல பாஸ்போரிக் ஆசிட் இருக்கு. இந்த ஆசிட் வந்து நம்முடைய பாதங்கள், அது மட்டும் இல்லாத உள்ளங்கைகள் மூலமா நம்முடைய மூளையை போய் சென்றடையுது. இது மூலமா மூளை வந்து நல்ல சுறுசுறுப்பா வேலை செய்யும். இது மட்டும் கிடையாது, ராத்திரி நம்ம வந்து தூங்கும்போது நம்ம உடம்புல தலையிலேருந்து கால்கள் வரைக்கும் ரத்தம் வந்து ரத்த ஓட்டம் இருந்துட்டு தான் இருக்கும். இந்த ரத்தத்துல இந்த பாஸ்போரிக் ஆசிட் கலந்து என்னெல்லாம் உடல் நன்மைகள் ஏற்படுத்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குடல் பிரச்சனைகள், அப்புறம் வந்து சிறுநீரக கற்கள், சிறுநீர் பிரச்சனைகள், இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஈஸியா அது வந்து கியூர் ஆகுது. அது மட்டும் இல்ல, உடம்புல இருக்கிற பேட் கொலஸ்ட்ராலை வந்து இது சரி செய்யுது, அதாவது உறிஞ்சுது. அது மட்டும் கிடையாது, இப்போ வந்து முடி பிரச்சனைகள், முடி உதிர்வு, இல்லைன்னா ஹேர் ரூட் வந்து ஸ்ட்ராங்கா இல்லை, இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் கூட இது வந்து சரி செய்யுது. இது மட்டும் கிடையாது, நம்முடைய பாதங்கள்ல இதை அப்ளை பண்றதுனால, இந்த சாறை வந்து நம்ம வந்து அப்ளை பண்றதுனால நம்மளுடைய பாதங்கள் நல்லா சாஃப்டா இருக்கும். இது வந்து ஒரு சிறந்த மாய்ஸ்சரைசர் மாதிரி வேலை செய்யுது. கால்கள் முக்கால்வாசி பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப சொரசொரப்பா இருக்கும். இந்த மாதிரி நீங்க செய்யும் போது கால்கள் நல்லா மிருதுவா நல்லா பட்டு மாதிரி இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.